வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே அனைவருக்கும் இன்றைய தினம் பதிவிடக்கூடிய பதிவானது மிக மிக முக்கியமான பதிவு. அது என்னவென்றால், நமது சேனலில் பதிவிடப்படக்கூடிய அனைத்து செய்திகளும் மற்றும் தினந்தோறும் பதிவிடப்படக்கூடிய தினசரி பஞ்சாங்கமானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதனுடைய பதிவையும் தினந்தோறும் ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் உண்மையான சரித்திரத்தையும், அதுதான் ஆதிகாவியம். இந்த ராமாயணமானது நமது சேனலில் பதிவிடப்பட்டு வருகின்றோம், தினந்தோறும் பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஆகவே இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைவருமே நமது சேனலுக்கு பெரும் ஆதரவு தந்து இருக்கின்றீர்கள். மிகவும் சந்தோஷம். இன்னும் நிறைய பேர் தினந்தோறும் பதிவிடக்கூடிய பதிவினையும் இனி பதிவிடப்பட இருக்கக்கூடிய பதிவினையும் பார்த்து கேட்டு அனைவரும் தங்களது வாழ்க்கையிலே தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்தோ.